தமிழ்நாடு நாள் நம்ம எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். கேரளாவில் கேரள நாள் கொண்டாடுறாங்க, மலையாள நடிகர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. கர்நாடகாவில் கன்னட நாடு கொண்டாடுறாங்க, அதுக்கு கன்னட நடிகர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. ஆந்திராவில் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்க ஆந்திர நாள் கொண்டாடுறாங்க, தெலுங்கு நடிகர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாடு கொண்ட நாள் நம்ம கொண்டாடுறோம், ஒருத்தவங்க கூட வாழ்த்து தெரிவிக்கல, ஒருத்தவங்க கூட வாழ்த்து தெரிவிக்கலங்க. ஏன்னா இங்க இருக்கிறது வந்துட்டு கேரளால இருக்கிறது கேரள நடிகர் சங்கம், கர்நாடகால இருக்கிறது கர்நாடக நடிகர் சங்கம், ஆந்திரால இருக்கிறது தெலுங்கு நடிகர் சங்கம், தமிழ்நாட்டில் இருக்கிறது தென்னிந்திய நடிகர் சங்கம். தமிழ்நாடுன்னு ஒரு பேர் எதுக்கு வச்சோம்? அமைப்புகளுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு தானே. கர்நாடக போக்குவரத்து கழகம், ஆந்திர போக்குவரத்து கழகம், நமக்கு மட்டும் அரசு போக்குவரத்து கழகம். ஏன் தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எங்க வலிக்குது இல்லைங்களா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு மோசமான நாள்ல இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் தமிழ்நாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது ஆண்டுல தான் பேர் வச்சோம், அதனால அன்னைக்கு தான் தமிழ்நாடு நாள்ன்றாங்க. நீ சிந்திச்சு பாருங்க, இவங்களா நமக்கு பேர் வச்சாங்க? நேத்து தமிழ்நாடு நாள் மட்டுமல்ல, ராஜராஜ சோழனுடைய சதய விழாவும் நடந்தது. நமக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அந்த ராஜராஜ சோழன் தனது திருக்கோவிலூர் கல்வெட்டுல தன்னை எப்படி குறிப்பிடுறான்னா, தன் தமிழ் நாடன் ராஜராஜ சோழன் என்று தன்னை குறிப்பிட்டுக் கொள்கிறார். இது நம்ம உறுதியா சொல்ல வேண்டிய காலகட்டம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பேருக்கு முதல் எழுத்து இல்லாத காரணத்தினால அவர்கள் வந்து ராஜராஜன் எங்களது முன்னோர், அவர் தெலுங்கு பேசிட்டு இருந்தார் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ராஜராஜன் தன்னை என்ன சொல்றாருன்னா, தண்டமிழ் நாதன், தமிழ்நாட்டை சேர்ந்தவனான ராஜராஜ சோழன் என்று அவரே தன்னை குறிப்பிட்டுக் கொள்கிறார். பதிமூணாவது நூற்றாண்டுல பல்லவ மரபுல வந்து காடவர் கோன் ஆட்சி செய்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய பட்ட பெயர் என்ன தெரியுமா? தமிழ்நாடு காத்த பெருமாள். யாருக்கு யாரா பேர் வைக்கிறது? யாருக்கு யார் பேர் வைக்கிறது? இந்த